மகர ராசி February மாத பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. சனியை ராசிநாதனாக கொண்ட மகர ராசி அன்பர்களே, இந்த February மாதத்தில் உங்கள் ராசியிலேயே உச்சம் பெற்ற செவ்வாய் இருக்கிறார். அவருடன் சூரியன், புதன், சுக்கிரன் ஆகிய மூன்று கிரகங்களும் சேர்ந்து இருக்கிறார்கள். நவ கிரகங்களால் இந்த மாதத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் என்பதை பார்ப்போம். அதற்கு முன்னால் இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் வர பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. முதல்ல February மாதத்தோட கிரக நிலைகளை பார்ப்போம். February மாதம் ஒன்றாம் தேதி புதனும், ஐந்தாம் தேதி செவ்வாயும், பன்னிரெண்டாம் தேதி சுக்கிரனும் மகர ராசிக்கு வருகிறார்கள். சூரியன் ஏற்கனவே அங்கு இருக்கிறார். இந்த கிரக பெயர்ச்சியால் மகர ராசிக்கு மிகவும் சாதகமாக இருக்கும். இதுவரை இருந்து வந்த காரிய தடைகள் அனைத்தும் நீங்கிவிடும். முன்னோர்களின் சொத்துக்கள் கிடைக்கும். பங்குச்சந்தை அல்லது வியாபாரத்தில் எதிர்பாராத வகையில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். வீடு கட்டுதல், புதிய வாகனம் வாங்குதல், விவசாய நிலம் வாங்குவதல் என ஏதாவது ஒரு நன்மையை இந்த ராசியிலுள்ள உச்சம் பெற்ற செவ்வாய் தருவார். அவ்வப்போது சிறு சிறு பாதிப்புகள் உங்கள் ஆரோக்கிய ஆரோக்கியத்தில் இருக்கும். அதிக உழைப்பின் காரணமாக ஓய்வெடுக்கக்கூட உங்களுக்கு நேரம் இருக்காது. நிம்மதியாக தூங்க முடியாத நிலை இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள் கூட உங்கள் அதிகாரத்தனத்தை தவறாக புரிந்து கொள்வார்கள். மாத தொடக்கத்தில் யாருடனும் நீங்கள் வாக்குவாதம் செய்யக்கூடாது. ராசிக்கு இரண்டாம் வீட்டில் சனி இருப்பதால் கடுஞ்சொற்கள் பேசக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். அவசரப்பட்டு வார்த்தைகளை கொட்டிவிடாதீர்கள். வியாபார வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். தொழில் செய்யும் இடம் அல்லது வியாபார தலங்களில் அதிக செலவுகள் ஏற்படலாம். பயணங்கள் மூலம் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் ராசிக்கு இரண்டாம் வீட்டில், அதாவது கும்பத்தில் சனி சூரியன் கூட்டணி ஏற்படுகிறது. அரசியலில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். அரசாங்கத்தின் மூலம் சாதகமான பலன்கள் மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். நேரம் தவறி உணவு உண்ணாதீர் உண உண்ணாதீர்கள். உடலுக்கு ஒத்துக்கொள்ளாத உணவுகளை ஒதுக்கிவிடுங்கள். மாதத்தின் உட்பகுதியில் உங்களுடைய ராசியில் செவ்வாய் சூரியன் கூட்டணி இருப்பதால் உணர்ச்சி வசப்படுவீர்கள். முன்கோபத்தை நீங்கள் குறைத்து கொள்ள வேண்டும். யோகாசனம் செய்வதன் மூலம் மனதை கட்டுப்படுத்தலாம். உதவிகள் கிடைப்பதில் பல சிரமங்களை அனுபவிப்பீர்கள். நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் அதிக போராட்டத்திற்கு பிறகே உங்களுக்கு வெற்றியை தரும். பிறர் விவகார விவகாரங்களில் தலையிடாமல் இருப்பது மிகவும் நல்லது. ராசிக்கு இரண்டாம் வீட்டில் சனி சூரியன் இருப்பதால் குடும்பத்தில் தந்தை மகன் உறவில் ஒற்றுமை இருக்காது. கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு வாக்குவாதங்கள் தோன்றி மறையும். உறவினர்களுடன் பகைமை பாராட்ட வேண்டாம். ஃபைனான்ஸ் தொழில் செய்பவர்கள் கொடுத்த கடன்களை வசூலிக்கும் பொழுது அதில் பிரச்சனை ஏற்படும். மாணவர்கள் படிப்பில் அதிக அளவு கவனம் செலுத்த வேண்டிய மாதமாக இந்த மாதம் உள்ளது. ராசிக்கு மூன்றாம் வீட்டில் ராகு இருப்பதால் உங்களுடைய வீரம் வீரியம் ஆகியவை அதிகரிக்கும். யாருக்கும் பயப்படாத நிலை இருக்கும். ராசிக்கு நாலில் இருக்கும் குருவின் பார்வை ராசிக்கு எட்டாம் வீடு, பத்தாம் வீடு, பன்னிரெண்டாம் வீடு ஆகிய வீடுகள் மீது விழுகிறது. தாயாரின் உடல்நிலை நன்றாக இருக்கும். தாயார் உங்கள் முன்னேற்றத்திற்கு உதவுவார். எதிர்பார்க்காத வகையில் தொழிலில் பணவரவு இருக்கும். திருமணம் போன்ற நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதன் மூலம் அதிக அளவு பணத்தை செலவு செய்வீர்கள். உங்களுடைய தொழில் சிறப்பாக நடக்கும். ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்களிலும் பணச்செலவு அதிகமாக இருக்கும். தந்தை வழியிலும் பண விரயம் ஏற்படும். ராசிக்கு மூன்றில் ராகு இருப்பது அதிக அளவு நன்மைகளை தரும் அமைப்பாக உள்ளது. விடா முயற்சியினால் இந்த மாதத்தில் வெற்றியை காணப்போகிறீர்கள்.